அன்பு மகள் சேனல் பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப கருப்பாக இருக்கன்னு ஃபீல் பண்ணுற ஆண்கள் கலராக மாறுறதுக்கான இயற்கையான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் ஆண்கள் மட்டும் இல்லாமல் கருப்பாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுற பெண்களும் யூஸ் பண்ணலாம், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஆனால் மெயினாக நான் ஆண்களுக்காகன்னு ஏன் சொல்கிறேன்னு வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட்டு நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ரெண்டு, தக்காளி ஒன்று, எலுமிச்சைப்பழம் ஒன்று, ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. மிக்சி ஜாரை சுடு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சட்னி மிளகாயெல்லாம் அரைச்சிருப்போம், அதோட காரத்தன்மை ஜார்லேயே இருக்கும். சுடு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணுறதால அதோட காரத்தன்மையெல்லாம் போயிடும். ஃபேஸ்க்கு அப்ளை பண்ண நீங்கள் என்ன அரைச்சாலும் இந்த மெத்தடை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டு உருளைக்கிழங்கையும் தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு தக்காளியை நாலாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இந்த பேஸ்ட்டு கூட நம்ம ஒரு லெமன் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதோட ஜூஸை ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பூன் யூஸ் பண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ண இந்த பேஸ்ட்டை ஒரு ஐஸ் க்யூப் ட்ரேயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு க்யூப் மட்டும் நம்ம யூஸ் பண்ணால் போதும். நான் ஒன் வீக்குக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஃபேஸுக்கும் நெக்குக்கு ரெண்டுத்துக்கும் சேர்த்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சுட்டு ஒரு நாளைக்கு ஒரு க்யூப் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் வீக்குக்கு மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே ரெடி பண்ண வேண்டாம். ஃபைவ் ஹவர்ஸ் இதை ஃப்ரீசரில் வச்சா போதும், ஐஸ் க்யூப் ஆகிடும். ஒயிட்டாக ஆகிறதுக்கான ஃபேஸ் பேக் ஐஸ் க்யூபாக ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு மெத்தடில் இதை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு மெத்தட், ஃபேஸில் பிம்பிள் இருக்கிறவங்கள தவிர, அதாவது முகப்பரு இருக்கிறவங்கள தவிர மற்றவங்க எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஐஸ் க்யூபை அஞ்சு நிமிஷம் எடுத்து வெளியே வச்சா போதும், இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி இருக்கும். கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை கலந்துக்கோங்க. அரிசி மாவு நமக்கு ஸ்க்ரப்பாக யூஸ் ஆகும். ஸ்க்ரப் பண்ணும்போது முகத்தில் தேவையில்லாமல் இருக்கிற டெட் செல்ஸ்லாம் ரிமூவ் ஆகிடும். ஃபேஸை வாஷ் பண்ணிவிட்டு இந்த பேக்கை அப்ளை பண்ணணும். நார்மலாக சோப்பு இல்லைனா ஃபேஸ் வாஷ் நீங்கள் எது யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் ஓகே தான். நான் டெமோக்காக கையில் செஞ்சு காட்டுறேன். இதே மாதிரி நீங்கள் ஃபேஸில் செய்யுங்க. ஜென்னோட ஃபேஸில் டென் டேஸ் ரெகுலராக யூஸ் பண்ணி பார்த்தோம், ரொம்ப நல்ல ரிசல்ட்டு.
ஃபேஸ் நல்லா பிரைட்டாகவும் ஷைனிங்காகவும் மாறிடுச்சு. பேக் அப்ளை பண்ணதுக்கப்புறம் பேசக்கூடாது, ஃபேஸ்க்கு எந்த ஒரு மூமெண்ட்டும் கொடுக்கக்கூடாது. டுவெண்ட்டி மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள், பேக் ட்ரை ஆகட்டும். செகண்ட் மெத்தட், முகப்பரு இருக்கிறவங்களுக்கு, அதாவது பிம்பிள் இருக்கிறவங்களுக்கு ஃபேஸில் டைரெக்டாகவே க்யூபை எடுத்து அப்படியே அப்ளை பண்ணலாம். சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க க்யூபாக அப்ளை பண்ண வேண்டாம். ஃபைவ் மினிட்ஸ் வச்சிங்கன்னா அது மெல்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் பேக்காக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அரிசி மாவு ஆட் பண்ண வேண்டாம். லெமன் நம்மளோட ஃபேஸில் இருக்க டெட் செல்ஸையும் அழுக்கையும் ரிமூவ் பண்ணும். தக்காளி ஓப்பன் போர்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணும். உருளைக்கிழங்கு ஃபேஸ்க்கு நல்லா பிரைட்னஸ் கொடுக்கும். ஃபஸ்ட்டு மெத்தடுக்கும் செகண்ட் மெத்தடுக்கும் ஒரே பேஸ்ட்டு தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு மெத்தடில் அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கோம். செகண்ட் மெத்தடில் அரிசி மாவு ஆட் பண்ணாமல் ஐஸ் க்யூபாகவே நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். இப்போ அப்ளை பண்ணியாச்சு. இது அப்படியே ட்ரை ஆகட்டும். ரெண்டு மெத்தட்லையும் பேக் அப்ளை பண்ணிவிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ரை ஆனதுக்கப்புறம் மசாஜ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணணும். மசாஜ் பண்ணும்போது நெக்கில் நல்லா மசாஜ் பண்ணுங்கள். நோஸில் ரெண்டு கார்னர்லையும் மசாஜ் பண்ணுங்கள். லிப்பை சுற்றி சிலருக்கு கருப்பாக இருக்கும், அந்த இடத்துலையும் நல்லா மசாஜ் பண்ணுங்கள். காதில் பேக் அப்ளை பண்ண வேண்டாம், ஆனால் மசாஜ் பண்ணும்போது லைட்டாக மசாஜ் பண்ணணும். நெக்கில் பேக்கு கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். சிலர் நெக்கில் அப்ளை பண்ணாமல் ஃபேஸில் மட்டும் அப்ளை பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்கும், நெக் வந்து கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸ்கின்னுக்கு வலிக்காத மாதிரி ஜென்டிலாக ஒரு அழுத்தம் கொடுத்து ரொட்டேட் மூமெண்ட்டில் மசாஜ் பண்ணணும். ஃபைவ் மினிட்ஸ் மசாஜ் பண்ணியாச்சு. இப்போ வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு வந்தாச்சு. நீங்களே ரிசல்ட்டை பாருங்கள். ரெண்டு கையையும் கம்பேர் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். நம்பவே முடியல இல்லையா? ஒரே ஒரு வாட்டி அப்ளை பண்ணதுக்கே இந்த ரிசல்ட் நமக்கு கொடுத்துருக்கு. ஒன் வீக் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களோட ஸ்கின் கலர் டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும். இனிமேல் நீங்கள் கருப்பாக இருக்கீங்கன்ட்டு ஃபீல் பண்ணவே வேண்டாம். ஆண்களும் பெண்களும் இந்த பேக்கை அப்ளை பண்ணுங்கள். ஒன் வீக்கில் உங்களோட சேஞ்சஸ் நல்லா தெரியும். கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டாப் பண்ணிடாதீங்க. வீக்லி டூ டைம்ஸ் இதை அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட கலர் மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். மோஸ்ட்லி சன்லைட் படாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபேஸை வெளியே போகும்போது கவர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஏன் ஸ்பெஷலாக ஆண்களுக்காகனா, ஆல்ரெடி நம்ம சேனல் வீடியோவை பார்த்துட்டு விக்னேஷ் ராஜ் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கருப்பாக இருக்க பசங்களுக்காக ஒரு வீடியோ போடுங்கன்னு. அவங்களுக்காகவும் அவங்க கமெண்ட்க்கு லைக் பண்ண எல்லாருக்காகவும் இந்த வீடியோவை டெடிகேட் பண்ணுறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகும்னா ஷேர் பண்ணுங்கள். இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.